அழகிய கிராமத்தில் அர்ஜுன் என்ற நல்ல நெசவாளர் இருந்தார். அவர் நெய்த துணிகள் மிகவும் அழகாக இருந்தன. ஆனால் அவரோ பணம் இல்லாமல் கஷ்டப்பட்டார். ஒரு நாள் ஒரு மந்திரவாதி வந்து அர்ஜுனிடம் ஒரு பொன்னிற நூல் கொடுத்தார்.
இந்த பொன்னிற நூலை உன் துணியில் சேர்த்து நெய். ஆனால் நினைவில் வைத்துக்கொள், நீ உண்மையாக இருந்தால் மட்டுமே இது பளபளக்கும். பொய் சொன்னால் இது பொடியாகிவிடும்
என்று மந்திரவாதி அர்ஜுனிடம் கூறினார். அர்ஜுன் அந்த பொன்னிற நூலை ஒரு அழகான சால்வையில் நெய்தார். காலையில் பார்த்தால் அது தங்கம் போல் மின்னியது. அதை பார்த்த மகாராஜாவின் காவலர்கள் 50 பொன் நாணயங்கள் கொடுத்து வாங்க வந்தனர். அடுத்த நாள் ஒரு பொய் சொல்லும் பணக்காரன் தன்ராஜ் என்பவன் அர்ஜுன் வீட்டிற்கு வந்தான்.
நான் இந்த பொன்னிற சால்வைக்கு 200 பொன் நாணயங்கள் தருகிறேன். ஆனால் நீ இதன் ரகசியத்தை யாருக்கும் சொல்லாதே
என்று தன்ராஜ் கூறினான். அர்ஜுனுக்கு பணம் தேவைப்பட்டது. பொய் சொன்னால் பணம் வந்தாலும் அது பொடியாகிவிடும் என்று மந்திரவாதி சொல்லியது அர்ஜுன் நினைவுக்கு வந்தது. அதனால் அர்ஜுன் பொன் நாணயங்கள் வேண்டாம் என்று சொல்லிவிட்டார். கோபமடைந்த தன்ராஜ் அர்ஜுன் துணிகளை வாங்கினால் கெடுதல் ஏற்படும் என்று ஊர் மக்களிடம் பொய் சொல்ல ஆரம்பித்தான். சில மாதங்களுக்கு பிறகு ராஜகுமாரி மிகவும் நோய்வாய்ப்பட்டாள். வைத்தியர்கள் உண்மையான மனிதர் நெய்த துணி மட்டுமே ராஜகுமாரியை குணப்படுத்தும் என்றனர். அர்ஜுன் தன் பொன் சால்வையை கொண்டு வந்தார். அந்த பொன் சால்வையை ராஜகுமாரி தொட்டதும் அது ஒளி வீசியது. ராஜகுமாரி உடனே குணமடைந்தாள். ராஜகுமாரி குணமடைந்ததை பார்த்தவுடன் மகாராஜா மகிழ்ச்சியில் குதித்தார். உன் நேர்மை அவளை காப்பாற்றியது. உனக்கு என்ன வேண்டும் என்று அர்ஜுனிடம் மகாராஜா கேட்டார். அதை கேட்டவுடன் அர்ஜுனுக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. என் ஊர் மக்களுக்காக துணிகளை மேலும் நெய்ய எனக்கு வாய்ப்பு கொடுங்கள் என்று அர்ஜுன் கூறினான். நேர்மையான அர்ஜுன் எல்லோரும் விரும்பும் நல்ல நெசவாளரானான். பொய் சொன்ன தன்ராஜ் ஊரை விட்டு ஓடிவிட்டான். இக்கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது, உண்மை பேச வேண்டும், நல்லதே செய்ய வேண்டும், பொறுமையாக இருக்க வேண்டும். அதனால் நல்லவர்களுக்கு எப்போதும் நல்லதே நடக்கும் என்பதனை தெரிந்து கொண்டோம்.